சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். லிங்க செந்தூரம், அதாவது மூட்டுகளின் வலியை போக்கும் லிங்க செந்தூரம் எவ்வாறு செய்வது என்பதை பார்க்கலாம்.
மூட்டுகளின் வலிகளை போக்கும் லிங்க செந்தூரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: உலந்தாலிங்கம் 100 கிராம், பூண்டு 1 கிலோ, ஓமம் 1 கிலோ, வேப்ப எண்ணெய் 1 லிட்டர். இந்த மூட்டு வலிக்கான லிங்க செந்தூரம் செய்வதற்கு நாம் உலந்தா லிங்கத்தை பயன்படுத்துவது தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த லிங்கத்தில் பாதரசம் அதிகமாக இருக்கும். இது நம்மளுடைய உடலில் கலக்கும்போது எலும்புகளுக்கு தேவையான சத்தை கொடுத்து எலும்பை வலுப்படுத்தும். முதலாவதாக நாம் எடுத்திருக்கிற 1 கிலோ பூண்டு அனைத்தையும் மிக்சியில் தோல் உரிக்காமல் அரைச்சிக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கணும். அதன் பிறகு ஒரு வாய் அகண்ட பாத்திரத்தில் நாம் அரைச்சி வச்சிருக்கிற பூண்டை முதல் ஒரு லேயராக பரப்பிக்கணும். அதன் பிறகு நாம் எடுத்து வச்சிருக்கிற 100 கிராம் உலந்தா லிங்கத்தை அதன் மேலே வைத்து, பிறகு மறுபடியும் இந்த மீதம் இருக்கிற பூண்டு பேஸ்ட்டை அதன் மேலே ரெண்டாவதாக பரப்பி வைக்கணும். அடுத்ததாக இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு 24 மணி நேரம் எரிக்கிறோம். இதை தான் சுருக்கு கொடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பூண்டில் இருக்கிற வேதிய பொருளான அலின், அலினஸ் மற்றும் அலிசின் போன்றவை அனைத்துமே இந்த உலந்தா லிங்கத்தில் ஏறி ரசத்தில் கட்டிடும். இதனால் பூண்டுக்கு என்னென்ன பண்புகள் உள்ளனவோ அனைத்து பண்புகளும் இந்த லிங்க செந்தூரத்துக்கும் வந்துடும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த பூண்டில் உள்ள வேதிப்பொருள் ஒன்றான ஆலிசின் நம்மளுடைய இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய பிளேக், அதாவது அடைப்பை தகர்த்து எரிந்து அர்த்தரோஸ்கிலரோசிஸ் வராமல் பார்த்து கொள்ளும். இதே தான் இந்த லிங்கமானது நம்மளுடைய இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை நீக்கி இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். அதே போல் இந்த அலின் அப்படின்னு சொல்கிற வேதிப்பொருள் மூட்டுக்கள், அதாவது இரண்டு எலும்புகள் சேருகின்ற மூட்டுக்களில் உண்டாகிற அழற்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய வலியை தடுக்கும். அதே போல் இந்த லிங்கமானது இந்த மூட்டுக்களில் உண்டாகும் அழற்சியை தடுத்து மூட்டு வலியை கட்டுப்படுத்தும். மேலும் பூண்டில் உள்ள சத்துக்களானது ஆண்மை குறைவை மேம்படுத்துகிறது. அதாவது டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் மற்றும் விந்தணு உற்பத்தியும் அதிகப்படுத்தும். இந்த பண்பு காரணமாக இந்த லிங்க செந்தூரமானதும் ஆண்மை குறைவை குணப்படுத்தும்.
அடுத்ததாக நாம் அடுப்பில் வச்சு எரிக்கிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வைத்து 24 மணி நேரம் எரித்து அதை அப்படியே ஆற விட்டுட்டு மறுநாள் எடுத்து அடுத்த ப்ராசஸுக்கு பயன்படுத்தலாம். பூண்டில் சுருக்கு கொடுத்து எடுத்த லிங்கத்தை மறுநாள் ஓமத்தில் வைத்து கட்டணும். இதுக்கு ஒரு பருத்தி துணியில் நாம் எடுத்திருக்க 1/2 கிலோ ஓமத்தை பரப்பி அதன் நடுவில் இந்த சுருக்கு கொடுத்து வச்சிருக்கிற உலந்தா லிங்கத்தை வைத்து அதற்கு மேலே மீதம் இருக்கிற 1/2 கிலோ ஓமத்தை பரப்பி நாம் அதை சிறு மூட்டையாக கட்டி வைக்கணும். சிறு மூட்டையாக கட்டின பிறகு அதை ஒரு பேன்லேயோ அல்லது ஒரு அகண்ட வாயுள்ள பாத்திரத்தில் வைத்து அதன் மேலே
1 லிட்டர் வேப்ப எண்ணெயை சிறுக சிறுக ஊற்றணும். நாம் இந்த மூட்டையின் மேலே சிறுக சிறுக ஊற்றும்போது இந்த வேப்ப எண்ணெயை முழுவதையும் அந்த உள்ளே இருக்கிற 1 கிலோ ஓமமானது உள்வாங்கி கொள்ளும். அது முழுசாக உள்வாங்கினதுக்கு பிறகு தான் நாம் இதை அடுப்பில் வச்சு எரிக்க ஆரம்பிக்கணும். இப்படி நெருப்பில் வச்சு நாம் எரிக்கும்போது இந்த ஓமத்தில் உள்ள சத்துக்களும் வேப்ப எண்ணெயில் உள்ள சத்துக்கள் அனைத்துமே அந்த லிங்கத்தில் இறங்கி ரசத்தில் கட்டி நிற்கும். இந்த லிங்கத்தை நாம் செந்தூரமாக பயன்படுத்தும் போது இது எலும்பு மத்தியில் உள்ள அழற்சியை குறைத்து கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி, கீழ் முதுகு வலி, இடுப்பு வலி, கால் மூட்டு வலி, கணுக்கால் வலி, குதிக்கால் வலி போன்ற அனைத்து வலிகளையும் குணப்படுத்தும். இப்போ நாம் அந்த சின்ன மூட்டையை அடுப்பில் வைத்து எரிக்கிறோம். இதில் அந்த வேப்ப எண்ணெய் முழுவதும் எரிகிற வரைக்கும் நாம் அதை எரிக்கணும். அதன் பிறகு மறுநாள் அந்த லிங்கத்தை எடுத்து பார்த்தோமானால் அதில் சில அசடுகள் இருக்கும். அந்த அசடுகள் அனைத்தையும் கூர்மையான கத்தியை கொண்டு சுரண்டி எடுத்து லிங்கத்தை சுத்தப்படுத்தணும்.
அடுத்ததாக சுத்தப்படுத்தின லிங்கத்தை நாம் கல்வத்தில் வச்சு நல்லா மைய அரைக்கணும். இது ஏற்கனவே வேப்ப எண்ணெயில் நாம் எரித்ததுனால இது மெழுகு பதத்தில் தான் இருக்கும். அதனால் உடனே நொறுங்கிடும். இதை நல்லா கல்வத்தில் வச்சு அரைக்கணும்.
அரைச்சி அரைச்சி நல்லா ஃபைன் பவுடராக ஆகிற வரைக்கும் நாம் இதை அரைக்கணும். குறைஞ்சது ஒரு ஜாமம் அரைச்சாலே போதும், நல்லா ஃபைன் பொடியாக அது மாறிடும்.
இந்த லிங்க செந்தூரத்து கூட நாம் குங்குமப்பூவும் சேர்த்து அரைக்கும்போது மருந்து இன்னும் பிரமாதமாக வேலை செய்யும். ஏன்னா குங்குமப்பூவில் மெக்னீசியமும் ஃபாஸ்பரஸும் மிக அதிகமாக இருக்குது. அதனால் இது எலும்புகளுக்கு கொடுக்க வேண்டிய சத்தை கொடுத்து மூட்டுகளில் ஏற்படும் அழற்சியை குறைக்கும்.
நாங்கள் 100 கிராம் உலந்தா லிங்கத்துக்கு 10 கிராம் குங்குமப்பூ சேர்த்திருக்கோம். இதில் வைத்தியர்கள் முடிந்தால் 20 கிராம் குங்குமப்பூ சேர்த்தா மருந்து இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். எனவே இந்த லிங்கம் செந்தூரமானது மூட்டுகளின் அழற்சியால் உண்டாகின்ற கழுத்து வலி, தோள்பட்டை வலி, மேல் முதுகு வலி, கீழ் முதுகு வலி, இடுப்பு வலி, கால் மூட்டு வலி, கணுக்கால் வலி போன்ற அனைத்து விதமான மூட்டு வலிகளையும் இந்த லிங்க செந்தூரமானது குணப்படுத்தும்.
இந்த பதிவை உருவாக்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.